உங்க திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணுமா? அப்படின்னா இந்த ஐந்து பழக்கங்கள மட்டும் உடனே விட்டுடுங்க. திருமணம் என்பது சாதாரணமான ஒரு உறவு இல்ல. இது அன்பு, பொறுப்பு, நம்பிக்கை, விட்டுக்கொடுப்பு எல்லாம் கலந்த ஒரு வாழ்க்கை பயணம். எவ்வளவு நல்ல ஜோடியாக இருந்தாலும் சில சமயங்களில் மோதல்கள், புரியாமைகள் வந்து விடும். ஆனால் அவற்றை எப்படி சமாளிக்கிறோம் என்பதுதான் உறவை உறுதியானதாக்கும். உறவை அழகாக வைத்திருக்க சில பழக்கங்களை விட்டு விட வேண்டியது அவசியம். இல்லை என்றால் உங்கள் திருமண வாழ்க்கையில் சிக்கல்கள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அப்படியென்றால் எந்த பழக்கங்களை நிறுத்த வேண்டும்? ஒன்று, யதார்த்தமற்ற எதிர்பார்ப்புகளை விட்டு விடுங்கள். திருமணமான உடன் இருவருக்கும் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனால் அவை அனைத்தும் நிஜமாக முடியாது. முடிவற்ற எதிர்பார்ப்புகள் மன அழுத்தத்தையும் ஏமாற்றத்தையும் கொடுக்கலாம். ஆகவே நிஜத்தில் சாத்தியமான எதிர்பார்ப்புகளை மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டு, ஒருவரை ஒருவர் கட்டுப்படுத்தாதீர்கள். உங்கள் துணையை நீங்கள் விரும்பும் மாதிரி நடத்த வைக்க முயற்சிக்காதீர்கள். அவரவர் தனித்துவம் இருக்கிறது. கட்டுப்பாடு அதிகமானால் அது சலிப்பையும் கோபத்தையும் உண்டாக்கும். துணையின் எண்ணங்களுக்கும் விருப்பங்களுக்கும் மதிப்பு கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். மூன்று, உடைமைத்தனத்தை விடுங்கள். உங்கள் துணை உங்கள் சொத்து அல்ல. அவர்களுக்கும் தனி இடம் தேவைப்படுகிறது. நம்பிக்கை இல்லாமல் உடைமை உணர்ச்சி வந்தால் அது உறவை உடைக்கும் ஆபத்து உண்டு. நான்கு, விமர்சனத்தை நிறுத்துங்கள். சிறு சிறு விஷயத்திற்கே விமர்சனம் செய்தால் அது உறவின் உயிரையே கெடுத்துவிடும். அதற்கு பதிலா துணையின் நல்ல குணங்களை பாராட்டுங்கள். அவர்களை ஊக்கப்படுத்துங்கள். இது நெருக்கத்தை கூட்டும். ஐந்து, துணையை மாற்ற முயலாதீர்கள். யாரும் பர்ஃபெக்ட் இல்ல. உங்களால் அவர்களை மாற்ற முடியாது. அவர்களின் குறைகளோடு சேர்த்தே அவர்களை ஏற்றுக்கொள்வதே உறவின் வெற்றிக்கு முக்கியம். ஆறு, திருமணத்தில் அவசியமான மூன்று அடிப்படைகள். ஆராய்ச்சிகளின்படி ஒரு திருமண உறவை நீடிக்க மூன்று விஷயங்கள் முக்கியம். தொடர்பு கம்யூனிகேஷன், அன்பு லவ், அர்ப்பணிப்பு கமிட்மெண்ட். இந்த மூன்றையும் பின்பற்றினால் உங்கள் திருமண வாழ்க்கை சந்தோஷமும் நிலைத்தன்மையும் நிறைந்ததாக இருக்கும்.